யதார்த்தத்தை யதார்த்தமாக ஏற்றுக்கிறதுன்றது வேறு. ஆனால் அது ஐயோ இதெல்லாம் நடக்குமா அப்படின்ட்டு நீங்களே டிப்ரெஸ் ஆகிட்டிங்கனாக்கா அது தர விளைவுகள் பார்த்திங்கனாக்கா நெகட்டிவ் விளைவுகள் நிறைய தரும். அதனால தான் அல்லது நீங்கள் வந்து ஒருத்தர் வந்து ஜெயிக்கணுன்னாக்கா அவருக்கு அப்போ நீங்கள் வந்து பலத்தோட மோதுறவரோட பலவீனத்தோட மோதி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பெறுவீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு யோசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு உங்களை பற்றி யோசிப்பாங்க, உங்களுடைய மூமெண்ட்டை அவங்க அப்சர்வ் பண்ணுவாங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி எதன் அடிப்படையில் பலாபலன் ஆய்வு பண்ணலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றத காட்டிலும் இந்த உத்தராயணம் அப்படின்றது எப்படிப்பட்ட பலாபலன்களை நமக்கு தரப்போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் தரப்போகுது அப்படின்றது பார்க்குறப்ப, ஏன்னா ஒரு ஆண்டுக்கு இரண்டு அயனங்கள் இருக்குது. அயனம்ன்றது பயணத்தை சொல்லக்கூடியது. உத்தரம் அப்படின்னா வடக்கு நோக்கிய பயணம், அதாவது சூரியனுடைய வடக்கு நோக்கிய பயணத்தை வந்து உத்தராயணமாகவும், சூரியனுடைய தெற்கு நோக்கிய பயணம்ன்றது தட்சிணாயனமாகவும் சொல்லப்படுது. அப்போ உத்தராயணத்துக்கு என்ன இருக்கும், தட்சிணாயனத்துக்கு என்ன இருக்கும் அப்படின்னம்னா, உத்தராயணம்ன்றது தை முதல் ஆணி வரை, ஆணி கடைசி வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி ஆடி ஒன்று முதல் மார்கழி கடைசி வரைக்கும் உள்ளது தட்சிணாயனம். அப்போ உத்தராயணம்ன்றது தேவர்களுக்கு பகல் பொழுதாகவும், தட்சிணாயனம்ன்றது தேவர்களுக்கு இரவு பொழுதாகவும் கருதப்படுது. அதனால தான் இரவு பொழுது அப்படின்றது அந்த இடத்துல கூழ் அதிகமாக இருக்கும், பகல் பொழுதுன்றதில் ஹாட் அதிகமாக இருக்கும். அதனால தான் ஆண்கோள்கள் வலிமை உத்தராயணத்துலேயும் பெண்கோள்கள் வலிமை தட்சிணாயனத்துலேயும் இருக்கும். அதனால தான் பெண் கோள்கள் அப்படின்றப்ப இந்த இடத்துல பயிர்களை நம்ம மிகப்பெரிய அளவில் விவசாயம் சார்ந்த பூமியாக இருக்கவும், இந்த உலகம் வந்து ஈரத்தை, அதாவது மழை மற்றும் அந்த குளிர் தன்மைகள் பூராமே தட்சிணாயனத்தில் தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் இந்த ஆடி மாதம் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்றோம். அப்போ ஆடியில் நம்ம வந்து விதை விதைச்சு தையில் அறுவடை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ தையிலேருந்து உங்களுக்கு ஆணி வரைக்கும் உள்ளது பகல் பொழுதுன்றப்ப அந்த இடத்துல வெப்பமும் அதிகமாக இருக்குது, காற்றும் அதிகமாக இருக்குது, ப்ளஸ்ஸு வன்மமான தன்மைகள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை. அதனால தான் எப்பயுமே வாரை பொறுத்த வரைக்கும் கூட உத்தராயணத்தில் ஏதாவது வார் ஏற்பட்டால் அது மிகப்பெரிய அளவில் நீண்ட சேதங்களையும் நீண்ட நெடிய நாட்களையும் எடுத்துக்கும். அதே தட்சிணாயனத்தில் எடுத்துக்கிட்டோம்னாக்கா அது வந்து குறுகிய காலத்திலேயே முடிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது வந்து மெல்லமாக, அதாவது மண்ணுளி பாம்பு மாதிரி சின்னதாக சின்ன சின்னதாக, அதாவது எடுத்த எடுப்பில் இருந்த வீரியம் கடைசியில் இருக்காது. ஆனால் உத்தராயணத்தில் எப்படின்னாக்கா அது எடுக்கிறது சின்னதாக இருக்கும், ஆனால் பெரிய அளவில் பிளாஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் இந்த ஆண்டுன்றது உங்களுக்கு எப்படிப்பட்ட தன்மையில் இருக்க போகுது அப்படின்றப்ப அதிகமாக மேஜராக ரோல் பண்ண எப்பயுமே சில அயனங்களுக்கும் சரி சில வருஷங்களுக்கும் சரி எந்த மாதிரியான கோள்கள் ப்ளே பண்ணும் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றது அதிகமாக மேஜராக ரோல் பண்ணக்கூடிய கோள் அப்படின்னு பார்க்குறப்ப ராகுவை தான் மெயினாக எடுத்துக்கணும், சனியை எடுத்துக்கணும். அந்த ராகு யாரை சார்ந்திருக்காரு அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு புதன் எடுத்துக்கணும்.
அப்போ புதன், ராகு, சனி மட்டும்தான் மேஜர் பிளேயராக இருக்க போகிறாங்க. எப்பயுமே ஒரு கிரிக்கெட் டீமாக இருந்தால் கூட அதில் வந்து ஆல்ரவுண்டரு முக்கியமான பர்சனாக கருதப்படுவாங்க. அதாவது பேட்ஸ்மேன் மட்டும் அல்ல பவுலர் மட்டும் அப்படின்னம்னாக்கா அது கொஞ்சம் செகண்டரி தான். ஆல்ரவுண்டர்னாங்க அவனை நம்பவும் முடியாது. ஏன்னாக்கா பேட்டிங் பண்ணுவான், ஃபீல்டிங் பண்ணுவான், பவுலிங்கும் போடுவான். அப்படின்றப்ப அவன் வந்து கலட்டுறதுன்றது பெரிய பவுலிங்கை ஃபேஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அதில் அவன் பேட்டை அவனை விக்கெட்டை கழட்டுறதா இருக்கட்டும், அவனை ஃபீல்டிங்கை நெக்லெக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே டஃப்பு. அதனால தான் ஆல்ரவுண்டர்ன்றது எல்லா டீம்லேயும் ரொம்ப ஸ்கார்சிட்டி இருக்கும், அதாவது பற்றாக்குறை இருக்கும். அதுபோல் இந்த இடத்துல என்னென்னா யார் ஆல்ரவுண்டராக இருக்க போகிறாருனாக்கா ராகு. ராகு சாரத்தில் இருக்கக்கூடிய சனி. ராகு யாரில் இருக்காருனாக்கா அவர் ரேவதி புதனுடைய சாரத்தில். இப்போ மேஜர் இந்த இடத்துல என்னன்னாக்கா குருவை பொறுத்த வரைக்கும் கூட அவர் அடுத்தது இப்போ நட்பு பெற்ற ராசியில் இருக்கார் செவ்வாயில், அடுத்து பகை பெற்ற ராசியில். ஆனால் உள்ளே இருக்கிற பிளேயர் பூராமே, அதாவது ஸ்டார்ஸ் பூராமே சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணுமே நட்பு பெற்ற தன்மைகள் இவருக்கு உண்டு, குருக்கு உண்டு. அதனால் பெருசாக ராசி மாறினா கூட தன்னுடைய பவர் மாறாது அவர்கிட்ட. எனக்கு பகைவர் வீட்டில் இருந்தால் கூட அங்கே ஒரு நம்ம ஒரு எனிமி வீட்டுக்கு போகிறோம், அந்த எனிமி வீடு தான். ஆனால் போனதும் அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் பூராமே நம்மளுடைய ஃப்ரெண்டாக இருந்தாங்கனாக்கா அந்த வீடு நமக்கு ஒரு இன்கன்வீனியண்ட்டாக தெரியாது. அதே டயத்தில் நீங்கள் ஒரு நட்பு பெற்ற வீட்டுக்கு போகிறீங்க, ஆனால் உள்ளே இருக்கிறது பூரா எளிமையாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வீடு நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, ரொம்ப இன்கம்ஃபர்ட்டாக இருக்கும். எப்போ வெளியே வந்தால் போதுன்னு இருக்கும். இதில் இந்த அது போல் தான் குருக்கு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஷிஃப்டிங்கிறது கிட்டத்தட்ட மேசத்துலேருந்து ரிஷபம்ன்றது அவருக்கு கம்ஃபர்ட் ஜோன் தான். அதனால் இப்போ இருக்கிறத விட அவர் இன்னும் பீஸ்ஃபுல்லாக மாறுவார். ஆனால் இந்த இடத்துல மேஜர் ரோல் ப்ளே பண்ணுறதுன்றது இன்னும் சொல்லப்போனால் இந்த செவ்வாய் தவிர அனைத்து, அதாவது ஆண்கோள்கள் பூராமே உத்தராயணத்தில் தான் இருக்குது அட் ப்ரெசண்ட்டு. அதாவது குருவும் அங்கே தான் இருக்கார், சூரியன் அங்கே தான் இருக்கார். அடுத்து உங்களுக்கு சனி ராகு தான் மேஜர் பிளேயர், அவங்களும் அங்கே தான் இருக்காங்க, உத்தராயணத்தில் தான் இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல எந்த செக்டாரில் மிகப்பெரிய அளவில் ஏற்ற இறக்கங்கள் இருக்குன்றப்ப அதிகபட்சம் பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய ப்ளே பண்ணக்கூடிய தன்மை அப்படின்றது திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தன்மைகள் அது அதிகமாக ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். அப்போ இந்த ஆண்டுன்றது ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதிகபட்சம் என்னன்னு சொல்லப்போனால் ஒரு ஆறு இந்த உத்தராயணம் முடிவுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தி ஐயாயிரம் கூட சென்சஸ் வர்றதுக்கான ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஏன்னாக்கா அதுக்கு மேலே ஒரு பெரிய அப்பு பெரிய டவுனு. அப்போ இதில் என்னன்னாக்கா யார் வேடிக்கை பார்க்குறாங்கன்னா வேடிக்கை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, யார் துணிஞ்சு முத்து குளிக்கிறாங்களோ அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த இடத்துல ஷேர் மார்க்கெட் அப்படின்றதே உங்களுக்கு வந்து ஒரு கேம்பிளிங்காக நினச்சா கேம்பிளிங்கு, அல்லது அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக நினச்சா இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதை குருவாக மட்டும் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும், ராகுவாக நினச்சா கேம்பிளிங்காக இருக்கும். அதாவது ட்ரேடிங் இன்ட்ராடே, அதாவது ட்ரேடிங் இன்ட்ராடே பார்த்தீங்கன்னா ஹோல்டிங், ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா குரு தான் செய்வார். ட்ரேடிங்கும் இன்ட்ராடேயும் பண்ணுறது நம்மளுடைய ராகு தான் பண்ணுவார். அதனால தான் ஷேர் மார்க்கெட்லேருந்து உள்ளே இறங்கி ஏறணுன்னாலே அவங்களுக்கு இந்த ஜாதகத்தில் அனுகூலமான தசாபுத்திகள் நடக்கணும். அதே மாதிரி கிரக நிலைகள் இருக்கணும். ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று இருந்தால் மட்டும்தான் அவங்களால அதில் பெரிய அளவில் எடுக்க முடியும். ஏன்னா இந்த இடத்துல என்னென்னா ஒரு ஷேரில் இறங்குவாங்க, நஷ்டத்தில் வெளியே வருவாங்க. அதே ஒரு நபர் வந்து லாபத்தோடு வெளியே வருவார். அப்போ ஒரே ஷேர் தான், பட் ஒருத்தர் நஷ்டத்தில் வெளியே வர்றார், ஒருத்தர் லாபத்தில் வெளியே வர்றார். அப்போ வெளியே வர நேரம் அப்படின்றது அவருக்கு தகுந்த நேரமானாக்க அது டேஞ்சரஸான நேரமாக இருக்குது அல்லது அனுகூலமான நேரமாக இருக்குது. அது வந்து உங்களுடைய பர்சனல் சார்ட்டை பார்த்துக்கங்க. இந்த இடத்துல உத்தராயணம் அப்படின்றது மேஜராக ப்ளே பண்ண போகிறதுன்றது ராகு அண்டு சனி தான். ராகு புதன் காலில் இருக்கார், அப்போ புதனை இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. இந்த சனி வந்து ராகு காலில் தான் இருக்கார், அப்போ பலமாக செயல்பட போகிறதுன்றது ராகு தான். இந்த ராகுவும் சனியும் புதனும் எப்படிப்பட்ட தன்மையில் ஒவ்வொரு ராசிக்கும் தரப்போகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு பிப்ரவரி சிக்ஸ்த்தே பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாயும் உத்தராயணத்துக்குள்ளே நுழைஞ்சிருவார். அப்போ இந்த இடத்துல அந்த நுழைஞ்சாலும் லாஸ்ட் இயர் உங்களுக்கு ப்ளே பண்ணது சந்திரன் நின்ற கால் பார்த்தீங்கன்னாக்கா சித்திரையில் இருந்தார், தேய்பிறை சந்திரனாக இருந்தார். பெருசாக அனுகூல பலன்கள் தர்றதுக்கு முடியல. நம்ம பலன்களை சொல்லுவோம், எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து நெகட்டிவ் பலன்களை குறைச்சிட்டு பாசிட்டிவ் பலன்களை சொல்ல முடியுமோ அவ்வளோதான் சொல்ல முடியும். எனக்கு நெகட்டிவ் சொன்னோம்னாக்கா உங்களுக்கு மனசு ஃபங்க் ஆகிடும். அதாவது ஓ இதெல்லாம் நடக்குமா அப்படின்றது நீங்கள் ஒரு எப்பவுமே தன்னம்பிக்கை உடைக்கிற மாதிரி விஷயங்களை நிறையா நம்ம சொல்லக்கூடாது. ஒரு சொல்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவாங்கன்னாக்கா அதை அக்செப்ட் பண்ணுறதுன்றது வேறு, யதார்த்தத்தை யதார்த்தமாக ஏற்றுக்கிறதுன்றது வேறு. ஆனால் அது ஐயோ இதெல்லாம் நடக்குமா அப்படின்ட்டு நீங்களே டிப்ரெஸ் ஆகிட்டிங்கனாக்கா அது தர விளைவுகள் பார்த்திங்கனாக்கா நெகட்டிவ் விளைவுகள் நிறைய தரும். அதனால தான் அதிகபட்சம் ஒரு பத்து பர்சன்ட் பாசிட்டிவ் இருந்தால் கூட அதை ஒரு முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட்டாக சொல்கிறதும், தொண்ணூறு பர்சன்ட் நெகட்டிவ் இருந்தால் கூட அது ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட்டாக சொல்கிறதும், இதே டைமில் உங்களுடைய பர்சனல் சார்ட்டை நீங்கள் தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற பட்சத்தில் அதை டீட்டெயிலாக சொல்லுவோம். ஆனால் ஜென்ரலாக ராசி பலன் அப்படின்னு சொல்கிறப்ப அதனால தான் நீங்கள் வல்லவர் நல்லவர் வள்ளல் அப்படின்னு எல்லாத்தையும் கயிறு திரிக்கிற வேலையெல்லாம் எல்லா ஜோசியர் டைமும் இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். என்ன எப்படிப்பட்ட கேரக்டரில் நீங்கள் இருப்பீங்க, எப்படிப்பட்ட, ஏன்னா யதார்த்தமான விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிறதும் தெரிஞ்சுக்கிறதும் நல்லது. அந்த மாதிரி தான் தன்மையில் தான் நான் என்னுடைய வீடியோஸ்கள் பூராமே இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு கூட்டி குறைச்சி சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. குறைவுன்னா அவ்வளோக்கா வச்சுக்க மாட்டேன். ஏன்னா யதார்த்தத்தை உண்மையாக சொல்லிட்டு போவோம், அக்செப்ட் பண்ணுறவங்க பண்ணுங்க அப்படின்னு போயிடுவேன். அதனால் இந்த இடத்துல இந்த உத்தராயண காலத்தில் எப்படிப்பட்ட சுப சுப பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கு நடக்கும்னு பார்க்குறப்ப மேச ராசிக்கு இந்த ஆண்டு அட் ப்ரெசென்ட் எப்படி போகுது, அட் ஃப்யூச்சரில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறப்ப இந்த ஆண்டுன்றது எட்டாம் இடம் தான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இப்போ அட் ப்ரெசென்ட் ப்ளே ஆகிட்டுருக்கு. எட்டுன்றது அதே செவ்வாய், செவ்வாய் இருக்கிற இடம் வந்து ஒன்பதில் இருக்கார். விரயங்கள் நிறையா இருக்குது, வழக்கு வழி, பிரச்சனை வழி, டிஸ்பியூட் வழி செலவுகள் நிறையா பண்ணிகிட்ருக்கோம். இடம் அதிகபட்சம் மாற்றத்தை பார்த்துருக்கோம். மாற்றத்தை பார்த்தாலும் அது வந்து சரியான மாற்றமாக இருக்கானாக்கா அதில் ஒரு இன்கன் முதல் இருந்தது கூட கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ வந்து இடம் மாற்றத்துக்கு அப்புறம் அது ஒரு மாற்றம் அடையும்னு நினச்சோம், பட் மாற்றம் ஒன்றும் அடையலை பெருசாக. அந்த மாதிரி ஒரு இன்கம்ஃபர்ட் ஜோனில் தான் இருக்கிற மாதிரியே தோணுது நமக்கு.
இது எதாவது ரெக்கவர் ஆகுமா? ஏன்னாக்க புதன் ப்ளஸ் செவ்வாய் மட்டும்தான் சேர்ந்து ஒன்பதில் இருக்காங்கன்னா பாக்கிய ஸ்தானம்ன்றது தந்தை வழி சிக்கல்களை உருவாக்குது. ஏதாவது நமக்கு வரக்கூடிய நிலுவைகள் அப்படியே நிற்கிது. ஒரு டிரான்ஸ்ஃபராக எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபராக அது வராமல் தடையாக நிற்கிது. ஒரு எதெல்லாம் எதிர்பார்க்குறோமோ அது ஏதாவது ஒரு கோயில் குளம் அல்லது டூரு, ஏதாவது ஒரு எஸ்கேஷன் அல்லது ஏதாவது ஒரு நம்மளாக ஒரு பிளான் பண்ணால் கூட அது ஒரு ஸ்ட்ரகிள் ஆகுது. ஏதாவது ஒரு முடிவை நோக்கி நம்ம சீக்கிரம் பயணிக்கணும், இதை முடிக்கணும், அந்த ப்ராஜெக்டை வேகமாக முடிக்கணும், இந்த ப்ராஜெக்டை வேகமாக முடிக்கணும், அல்லது இந்த வேலையை வந்து உடனே அதுக்குண்டான ரிசல்ட் எனக்கு வரணும் அப்படின்னம்னாக்கா அதெல்லாமே தேங்கி கிடக்குது. எல்லாமே எட்டாம் பாவம் தான் செயல்படுது. ஏன்னா அதன் சார்ந்து நிறைய விஷயங்களை பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஏதாவது இது நடந்தால் அடுத்து அடுத்து அடுத்தடுத்ததுன்னு அதுலேருந்து ஒரு செஸ் போர்டு மாதிரி ஒரு காயின் நகர்த்துனா அதுக்கு ஒரு பத்தாவது நகர்த்தல் எங்கே இருக்குன்றதை நமக்கு தெரியும், யூகிக்கிறோம் பார்த்தீங்களா? அது மாதிரி இந்த ஒரு செயல் நடந்தால் இதை பேஸ் பண்ணி இவ்வளோ செயல்களை நம்ம நடத்தணும் சீக்கிரம் அப்படின்ற மாதிரி எல்லாம் மெயின் பண்ணியிருக்கோம். அது வர்றதுக்கு லேட் ஆகுது. ஒரு கோர்ட்லேருந்து வரக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், கிடைக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபராக இருக்கட்டும், இடமாற்றத்தினால ஏற்படக்கூடிய விளைவுகளை ச அப்போ சஃபல் பண்ணலான்னு பார்த்தா அது முடியாத தன்மையில் இருக்குது. இங்கே பிரச்சனை வேறு நிறையா ஓடுது. பிரச்சனைன்றது என்னென்னா, ஒன்று நம்ம கீழே உள்ளவங்களும் பிரச்சனை பண்ணுறாங்க நமக்கு, இன்னொன்று எதிரியும் நமக்கு பிரச்சனை பண்ணுறாங்க. ரெண்டுமே என்னென்னாக்கா நமக்கு எங்கே வேணாமோ, நமக்கு யார் தகாதாலோ, நமக்கு யார் நம்ம மேலே ஒரு வன்மம் வச்சுருக்கிறாளோ அவங்கள்ட்ட போய் நம்மளுடைய எதிரி போய் கூட்டாளியை சேர்ந்துக்கிறது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பார்ட்னர் லைஃப் பார்ட்னர் இருந்தால் அவங்களோட போய் சேர்ந்துக்கிறது. அப்போ இந்த இடத்துல அவங்களும் நமக்கு உதவுறதில்லை. அந்த மாதிரி அவர் வந்து உன் பிரச்சனை அதை நீ பார்த்துக்க, உங்கள் பிரச்சனை அதை நீங்கள் பார்த்துக்கங்க, என்னை போட்டு இழுக்காதீங்க, உங்கள் குடும்ப விஷயம் அதை நீங்கள் தான் ஹேண்டில் பண்ணணும், இது உன்னுடைய குடும்ப விஷயம் அதை நீ தான் ஹேண்டில் பண்ணணும், என்னை இழுக்காத, என்னை வந்து எதுலேயும் கோத்துட்றாத அப்படின்றது மாதிரி எல்லாமே ஸ்கிப் பண்ணுறாங்க. நம்ம ஒரே வழியில் எப்படி இந்த அவ்வளோ விஷயத்தையும் நம்ம டார்ச்சரை வெளியே வர்றது? சரி, இது ஏதாவது தீர்வு இருக்குதா? இந்த பிரச்சனையிலேருந்து எப்போ வெளியே வருவோம்? ஃபேமிலி வைஸும் பிரச்சனை, பிஸ்னஸ் வைஸும் பிரச்சனை, ஜாப் வைஸும் பிரச்சனை. இது சர்வைவல் பண்ணுறது எவ்வளோ பெரிய கமிட்மெண்ட்டு நிறையா கொடுத்து வச்சுருக்கோம். நம்ம ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்னென்னலாம் ஃபோக்கஸ் பண்ணுமோ அதில் பாதி கூட நம்ம அச்சீவ் பண்ணலை, பண்ணியிருக்கோம். வெளியில் ஷோகேஸுக்கு அப்படி தெரிய மாதிரி ஒரு பெருசாக இவருக்கு என்ன கவலை அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜை க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் உள்ளுக்குள்ளே தான் நமக்கு அவ்வளோ ஓட்டம் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு ஆறாம் பாவம் மிகப்பெரிய அனுகூலமான பலனை செய்ய போகுது. ஆறாம் பாவாதிபதி யாருன்னா புதன். புதன் காலில் யார் இருக்காருனாக்கா ராகு பன்னெண்டு. அதே ராகு காலில் யார் இருக்கானாக்கா உங்களுக்கு சனி. இந்த உத்தராயணம் பிறக்கிறதும் ராகுவோட சதயத்தில் தான். இன்னும் சொல்லப்போனால் பாருங்கள், ராகுக்கு எவ்வளோ மேஜர் ரோல் இருக்குது பார்த்தீங்களா? ராகு காலில் சனியும் இருக்கார், சந்திரனும் இருக்கார். சனி சந்திரன் சேர்வுன்றது புனர்வியோகத்தை தருது. அது ராகு சாரத்தில் இருக்கார். அப்போ உங்களையே நீங்கள் என்னன்னாக்கா ஒரு இதெல்லாம் நேர்முகமாக வச்சு பார்த்தோம்னாக்கா நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியாது, மறைமுகமாக தாக்குதல் நடத்த வேண்டியது தான் அப்படின்னு ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நீங்கள் எந்தெந்த விஷயங்களெல்லாம் மறைமுகமான விஷயங்கள்ல நீங்கள் ஈடுபடுறீங்களோ, மறைமுகமான, அதாவது சிலர்லாம் போட்டி அப்படின்னா ஓப்பனாக களத்தில் இறங்கி பாரு வந்து பாருன்னு சொல்லுவாங்க. பட் அந்த இடத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உத்தராயணன்றது உங்களுக்கு அந்த மாதிரியான மனநிலையை தராது. தந்தாலும் அது ஃபெயிலியர் ஆகிடும். அப்போ நீங்கள் அண்டர் கிரவுண்ட் வேலை செய்கிறதோ அல்லது நீங்கள் வந்து ஒருத்தர் வந்து ஜெயிக்கணும்னாக்க அவருக்கு அப்போ நீங்கள் வந்து பலத்தோட மோதுறதோட பலவீனத்தோட மோதி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பெறுவீங்க. அப்போ நீங்கள் இந்த இடத்துல கான்சன்ட்ரேஷன் உங்களுக்கு எல்லாமே என்னென்னா செவ்வாய் தான். செவ்வாய் ஒன்பதில் தான் இருக்கார். அவர் யார் காலில் இருக்காருனாக்க அவர் சுக்கிரனுடைய காலில் இருக்கார். சுக்கிரனும் அட் ப்ரெசென்ட் எட்டில் தான் இருக்கார். அப்போ உங்களுக்கு எதிரி உங்கள் வீட்டிலே தான் இருக்காங்க, உங்களுக்கு எதிரி உங்களுடைய ஆஃபீஸ்லேயே தான் இருக்காங்க, உங்களுக்கு எதிரி உங்களுடைய பார்ட்னராகவே இருக்காங்க. அப்போ பிஸ்னஸ் பார்ட்னரு, ஃபேமிலி பார்ட்னரு, இது மாதிரி லைஃப் பார்ட்னர், இந்த மாதிரி தன்மையில் அப்போ நீங்கள் வந்து அவங்கள வந்து நேர்முகமாக நீங்கள் பெருசாக எந்த விதத்துலையும் ஜெயிக்க முடியாது. அப்போ ஜாப் வைஸு சில விஷயங்கள் நம்ம சர்வே பண்ண வேண்டியிருக்கு, பிஸ்னஸ் வைஸு சில விஷயங்களை நம்ம பண்ண வேண்டியிருக்கு. இதில் வந்து தவறு அறமற்ற தன்மை அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த இடத்துல புத்தி சாதுரியம் அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணிக்கணும். அதாவது இந்த இடத்துல புத்தி சாதுரியம் அப்படின்றத மென்ஷன் பண்ணிக்கணும். ஏன்னா ராகு இருக்கிறது புதன் சாரத்தில், புதன் வந்து மூணு ஆறு கூடையவர் இருக்கிறது உங்களுக்கு அட் ப்ரெசண்ட்டு ஒன்பதாம் இடத்துல. அப்போ வேலை வழி ஒரு நல்ல ஒரு நூதனமான சில விஷயங்கள் என்னன்னாக்கா நேர்முகமாக உங்களுடைய அச்சீவ்மெண்ட்டு கிடைக்கல அப்படின்றதும் மறைமுகமான அந்த அச்சீவ்மெண்ட்டை அடையிறதுக்கு உண்டான வழிகளை ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கதவு திறந்துடும், அந்த வாசல் திறந்துடும். அப்போ அது வழியாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் குடும்ப விஷயமா இருக்கட்டும், உறவினர்கள் விஷயமா இருக்கட்டும், அதெல்லாமே உங்களுக்கு உறவுன்றது நான்காம் இடத்துக்கு அதிபதி அவர் இருக்கிறது பத்தாம் இடத்துல தான் இருக்கார். உறவினர் அப்படின்றது நான்காம் இடத்துக்கு அதிபதி அவர் சந்திரன், சந்திரன் இருக்கிறது பதினொன்றில் தான் இருக்கார் ராகுசாரத்தில். ஏன்னா இதில் என்னன்னாக்கா நீங்கள் எந்த அளவுக்கு யோசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு உங்களை பற்றி யோசிப்பாங்க, உங்களுடைய மூமெண்ட்டை அவங்க அப்சர்வ் பண்ணுவாங்க. நீங்கள் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காத அளவுக்கு. ஏன்னா இந்த இடத்துல செவ்வாயின்றது உங்களுக்கு இந்த இடத்துல சுக்கிரன் சாரத்தில் தான் இருக்கார். நீங்கள் யார் வெல்லணும்னு நினைக்கிறீங்களே அவங்களுக்கே தெரியாமல் அவங்க வழியாகவே போய் அவங்கள அச்சீவ் பண்ணி அவங்கள ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஆனால் இந்த உத்தராயணன்றது என்னன்னு சொல்லப்போனால் ஆண்கோள்கள் வலிமை மிக்கதாகவும் இருக்கிறதுனால பெண்கோள்கள் இந்த இடத்துல எதுவுமே பெருசாக அதிகபட்சம் உங்களுக்கு சுக்கிரன், புதன், செவ்வாய், கேது மட்டும்தான் அந்த தட்சிணாயன காலத்தில், அதாவது ஆடி டு மார்கழி வரைக்குமே இருக்குது. அப்போ இந்த இடத்துல தை முதல் ஆணி வரைக்குமே உங்களுக்கு குரு இருக்கார், ராகு இருக்கார், சனி இருக்கார், சூரியன் இருக்கார் வேறு. அப்படின்றப்ப உங்களுக்கு மிகப்பெரிய, அதுவும் நம்ம பிப்ரவரி ஆறு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டேஸில் செவ்வாயும் வந்து உத்தராயணத்துக்குள்ளே நுழைஞ்சிறார். அப்போ செவ்வாய் ட்ராவல் ஆகி அந்த இடத்துல தட்சிணாயன காலத்தை ரிலீஸ் ஆகி வெளியே போகிற வரைக்குமே செவ்வாய் அந்த இடத்துல தான் இருக்க போகிறார். அப்போ அதிகபட்சம் உங்களுக்கு பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே உத்தராயண காலம். உத்தராயண காலத்தில் அனைத்து ஆண்கோள்களுமே பகல் பொழுதுன்னு சொல்லக்கூடிய தை முதல் ஆணி வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் உள்ள பொசிஷனில் தான், ராசிகளில் தான் இருப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துல இன்னும் சொல்லப்போனால் ஆண்கள் வலிமை மிக்கவர்களாகவும் பெண்கள் கொஞ்சம் வலிமை இழந்தவர்களாகவும் அதிகபட்சம் அவங்க சென்சிட்டிவ் பர்சனாக இருக்கிறதுக்கோ அல்லது கணவனால் நிறைய பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகளோ அல்லது கணவனுடைய மூமெண்ட்டுகளை தன்னால் ஃபேஸ் பண்ணக்கூடிய தன்மையில் அற்ற தன்மையில் இருக்கிறதுக்காக அப்போ உங்களுடைய மனோதிடத்தை நீங்கள் அதிகரிச்சுக்கோங்க. ஏன்னாக்கா இது இப்படி தான் அவர் வந்து நம்மளை வந்து டேக்கிள் பண்ண போகிறார், இப்படி தான் அவர் நம்மளை ஃபேஸ் பண்ண போகிறார், இப்படி தான் அவர் வந்து தன்னை நடத்த போகிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் பெறுங்க. உங்களுக்கு இந்த இடத்துல தைரியம் தான் உங்களுக்கு வேணும். தைரியம் இருந்துச்சுனாக்கா எதையுமே துணிந்து ஜெயிக்கலாம். ஏன்னா உங்களை வந்து வெல்றதுக்கு இன்னும் சொல்லப்போனால் அது ஆஃபீஸாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், எதுவாக நிறுவனம், எந்த ஒரு இடத்துல நீங்கள் ஒர்க் பண்ணுறதா இருக்க, நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், இந்த இடத்துல ஆண் யாரோ அவங்க தான் வலிமை மிக்கவர்களாம் தன்னை ஷோகாஸ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல ராகு தான் மேஜர் ரோல் அப்படின்றப்ப அது வந்து தெரியாத அளவுக்கு அவங்க பார்த்துக்குவாங்க, வேற ஒன்றும் இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா எந்த அளவுக்கு நம்மளை வந்து டாமினேட் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு நம்மளை ஒதுக்குறாங்க, எந்த அளவுக்கு நம்மளை இது இன்சல்ட் பண்ணுறாங்க அப்படின்றத மட்டும் நீங்கள் அப்சர்வ் பண்ணிங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள். ஜெயிக்கலாம் வேணாங்க, நீங்கள் ஃபேஸ் பண்ணி நீங்கள் உங்களை நிலைநிறுத்திக்கிங்க, நீங்கள் உங்களை சரி பண்ணிக்கிங்க, நீங்கள் உங்களை இதில் என்னன்னாக்கா ஆண் பெண் அப்படின்றத விட சாதுவாக இருக்கிறதும் வன்மமாக இருக்கிறதும், அதாவது வன்மம்னாக்கா வலிமை மென்மை இந்த மாதிரி தன்மையில் ஆண்கள் சிலர் மென்மையான தன்மையில் இருப்பாங்க, பெண்கள் சில வலிமையான தன்மையில் இருப்பாங்க. அப்போ வலிமை பெற்றவர்களே பெரிய அளவில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் வலிமை அப்படின்றது இந்த இடத்துல ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நீங்கள் வலிமை மிக்கவர்களாக மாறினா மட்டும்தான் உங்களால் இந்த உத்தராயண காலத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய கால அளவு அப்படின்றது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள உத்தராயண காலத்தில் மிகப்பெரிய அளவில். அப்போ நீங்கள் எதையுமே தைரியமாக ஃபேஸ் பண்ணால் மட்டும்தான் சர்வைவ் பண்ண முடியும். அது உங்களுக்கான இழைக்கப்படக்கூடிய அநீதியாக இருக்கட்டும், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெருமைகள் எதுவாக இருக்கட்டும், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அச்சீவ்மெண்ட்ஸ் எதுவாக இருக்கட்டும், அதை அவங்க தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது வலிமை பெற்றவர்கள். அப்போ நீங்களும் போராடி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுடைய உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுடைய ஐந்தாம் பாவம் பலம் பெற்றிருந்தாலே உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. லக்னாதிபதியும் வலிமையாக இருந்தால் சொல்லவே தேவை. எப்போயுமே ஜாதகத்தில் லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் வலிமை பெற்றிருந்தாலே அவங்கள வெல்றதுக்கு உலகத்தில் யாருமே கிடையாது. அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ உங்கள் ஜாதகத்தை பரிசீலனை பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை பரிசீலனை பண்ணி நீங்கள் அதை தெரிஞ்சுக்கோங்க. நான் எப்படிப்பட்டவன், என்னுடைய பார்ட்னர் எப்படிப்பட்டவங்க, என்னுடைய கூட பிறந்தவங்க எப்படிப்பட்டவங்க, என்னுடைய லைஃப் பார்ட்னர் எப்படிப்பட்டவர் அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுடைய ஏதாவது ஒரு கேள்விக்கு பதில் தெரியணும் அப்படின்னம்னாக்க உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை போட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நான் அதிலே அனைவருக்கும் பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். மேலும் ப்ரீஃபாக என்னுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு பிரியப்படுறவங்க உங்களுடைய ஜாதக குறிப்பு அல்லது பிறப்பு குறிப்பு, அதாவது date of birth, time of birth, place of பர்த்தை திரையில் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவிலேயே திரையில் பார்ப்பீங்க. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். யாரும் தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. கால் பண்ணால் எடுக்கிறதுக்கு ஆள்கள் கிடையாது. அதன் நிலை நீங்கள் என்னோட தான் பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க, ஆசைப்படுவீங்க.
நானும் உங்களுடைய நேரடியாக உங்களுடைய குறைகளையோ உங்களுடைய ஜாதக நிலைப்பாடு என்ன நிலவரம் அப்படின்றத சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கணுன்னாக்கா நீங்கள் வந்து திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு அனுப்பணும் பட்சத்தில் நான் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான டேர்ம்ஸு, என்ன மாதிரியான கண்டிஷன்ஸு, கண்டிஷன்ஸுனாக்க ஃபார்மேட் என்ன இருக்கோ அதை நான் அனுப்பி வைக்கிறேன். அதே வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்புகிற வாட்ஸ்அப்லேயே அனுப்பி வைக்கிறேன். அதை நீங்கள் கடைப்பிடிக்கும் பட்சத்தில் அதுக்குண்டான பதில்களை நீங்கள் விரைவில் கிடைக்கிறதுக்கு நான் வழி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.